வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் வடக்குல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு இருபத்தி ஏழு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. காணொலியை வந்து முழுமையா பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்பதான் நீங்கள் என்னுடைய எங்கள் நிலம் என்ற இந்த சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையா வந்து பாருங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால உங்களுக்கு வந்து அது எடுக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். ஆகவே சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்க. யாழ்ப்பாணம் பலாலி பிரதான வீதியில் புன்னாலைக்கட்டுவன் வடக்கில் வங்கிகள், வர்த்தக நிலையங்கள், தேசிய பாடசாலை, மாகாண பாடசாலைகள், முன்பள்ளி, ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு பிரிவு, ஆலயங்கள், தபாலகம் போன்றவற்றின் சூழலில் ஜிஜி பொன்னம்பலம் வீதியில் இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது இந்த ஜிஜி பொன்னம்பலம் வீதியில இருந்து இப்போ நாங்கள் இந்த காணிக்கு போகின்ற அந்த பிரதான பாதையை நான் உங்களுக்கு காட்டி கொண்டு வாரேன். நீங்கள் வந்து பார்த்து கொண்டு வரலாம். இப்போ நாங்கள் சரியா எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிஜி பொன்னம்பலம் அந்த வீதி என்று சொல்லி போர்ட் போட்டிருக்க அந்த சந்தியில நிற்கிறோம். இந்த சந்தியில இருந்து அந்த காணிக்கு போகின்ற பிரதான வீதியினுடைய அமைப்பை நான் உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன், பார்த்து கொண்டு வாங்க. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரச மரத்துக்கு கீழே ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்குது, சின்னதாக ஒரு அம்மன் கோயில் ஒன்று சொல்லி. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா போட்டில் குளத்தடி நாச்சியம்மர் வீதின்னு சொல்லி போர்ட் போட்டிருக்குது. இந்த சந்தியில இருந்து நாங்கள் அந்த ஜிஜி பொன்னம்பலம் வீதி என்று சொல்லி ஒரு வீதி ஒன்று இருக்குது. இந்த வீதியால் தான் அந்த காணிக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு நான் உங்களுக்கு வீதியினுடைய அமைப்பை காட்டி கொண்டு வாரேன், நீங்கள் வந்து பார்த்து கொண்டு வரலாம். யாழ்ப்பாணத்தில் விவசாயத்திற்கு பெயர் பெற்ற ஊர்களில் இந்த புன்னாலை கட்டுவனும் ஒன்று. விவசாயத்திற்கு உகந்த வளமான செம்மண்ணும் வற்றாத நன்னீர் ஊற்றும் இந்த ஊருக்கு கிடைத்த இயற்கையான அருங்கொடைகள் என்று சொன்னால் அது வந்து மிகையாகாது. அப்படியான ஒரு அற்புதமான ஒரு இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாணம் பலாலி பிரதான வீதியில் புன்னாலைக்கட்டுவன் வடக்கில் அமைந்துள்ள இந்த காணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு அருகாமையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய பாடசாலை ஒன்று, மாகாண பாடசாலை வந்து மூன்று பாடசாலைகள் அமைஞ்சிருக்குது. முன்பள்ளி, உபதபால் நிலையம், ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரங்களுக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. விவசாயம் செய்வதற்கும் வீடு கட்டுவதற்கும் ஒரு அற்புதமான ஒரு காணி என்று தான் வந்து நாங்கள் இந்த காணியை வந்து சொல்ல வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வலது கை பக்கத்தில் அமைந்திருக்கின்ற இந்த காணி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இருபத்தி ஏழு பரப்பு காணி வந்து இருக்குது. இதில் ஒரு நல்ல தண்ணி கிணறும் இருக்குது, அதையும் நாங்கள் பார்க்கலாம். நல்ல தண்ணி நிற்கிது பாருங்க. அடுத்த கட்டம் நாங்கள் அப்படியே காணியினுடைய எல்லைகளையும் பார்த்து கொண்டு காணி முழுவதையும் இருக்கா சுற்றி பார்க்கலாம். விவசாயத்துக்கு உகந்த நல்ல செம்மண் தரை இந்த தரை. இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் வாழை மரங்கள் வைக்கலாம், நல்லா வந்து வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புகையிலை தோட்டங்களும் வந்து நீங்கள் வைக்கலாம். மரக்கறிகள் வந்து நீங்கள் வந்து தோட்டங்கள் வச்சு உற்பத்தி செய்யலாம். என்ன வைத்தாலும் வரக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான மண் வளத்தை கொண்ட ஒரு இடம்தான் இந்த புன்னாலை கட்டுவன் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடம். விவசாயம் செய்வதற்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான கனவு இல்லத்தை அமைத்துக் கொள்வதற்கும் இது ஒரு அற்புதமான ஒரு காணி. முக்கியமாக வந்து விவசாயம் செய்து முன்னேறுவதற்கு ஒரு உகந்த காணி ஒன்று. சுன்னாகம், தெல்லிப்பளை, மருதனாமடம், திண்ணவேலி, யாழ் நகர் என்பவற்றுக்கு அருகில் யாழ்ப்பாணத்தில் மத்திய பகுதியில் இந்த காணி வந்து அமைந்துள்ளதால மரக்கறிகள் இலகுவாக வந்து உங்களுக்கு வந்து சந்தைப்படுத்த முடியும். இந்த காணியில இருந்து யாழ்ப்பாண விமான நிலையம் வந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலையும், தெல்லிப்பளை மூன்று கிலோமீட்டர், சுன்னாகம் வந்து நான்கு கிலோமீட்டர், மருதனாமடம் வந்து மருதனாமட சந்தை வந்து ஐந்து கிலோமீட்டர், திருநெல்வேலி சந்தை வந்து எட்டு கிலோமீட்டர், யாழ் நகர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு கிலோமீட்டர் தூரங்கள்லையும் வந்து நான் குறிப்பிட்ட இந்த கிராமங்கள் எல்லாம் வந்து அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு மத்திய பகுதியில வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய ஒரு பரப்பினுடைய விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு லட்சம் ரூபா சொல்றார் காணியினுடைய உரிமையாளர். ஆனால் நீங்கள் வந்து மொத்தமாக இருபத்தி ஏழு பரப்பு காணியையும் வந்து சேர்த்து எடுப்பீங்களா இருந்தால் அவர் வந்து பதினாறு லட்சத்துக்கு வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதில் நான் வந்து திரையில தருகின்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வந்து அவர்களோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணிகள் போடுறதால உங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும். மற்றொரு காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.